காந்திமதி அம்பிகை அள்ளி வழங்கக்கூடிய அருளை பெற்றவள். அந்த அர்த்த ஜாமத்திலே ஒற்றை விளக்கொளியிலே வெண்பட்டை உடுத்து கொண்டு ஒரே ஒரு மாலையை அணிவித்து கொண்டு அந்த தேவியினுடைய திருமுகத்தை நாம் தரிசனம் செய்தோம் என்று சொன்னால் தேவி நேருக்கு நேராக நீங்களும் நானும் பேசுவது போல பேசுவாள். ஆயிரம் கோடி சூரியன் ஒன்றாக ஒளி ஒளியே வெள்ளத்திலே இருக்கிறது என்று சொன்னால் அது காந்திமதியினுடைய பேரழகு. ஆய்முத்து பந்தரின் நெல்லணை மீது உன் அருகிருந்து நீ முத்தம் தாயென்று அவரோடு கொஞ்சும் வேளையில் வேய்முத்தரோடு என் குறைகளை எல்லாம் மெல்ல மெல்ல சொன்னால் வாய்முத்தம் சிந்தி விடுமோ நெல்வேலி வடிவன்னையே. அந்த நெல்லையப்பருடைய ஆலயம் இருக்கிறதே, நெல்லுக்கு வேலி போட்ட ஆலயம். நெல்லை காய வைத்து விட்டு எம்பெருமானுடைய அருளுக்காக அவருடைய நிவேதனத்துக்காக வைத்து விட்டு போனார்கள். மழை பொழிந்தது. அந்த மழை பெய்யக்கூடிய அந்த தருணத்திலே நெல் காய வைத்த பகுதி மட்டும் மழை நீராலே நனையாமல் இருந்தது. தேவி நினைத்தாள் என்று சொன்னால் நாம் என்ன வரம் கேட்கிறோமோ, என்ன நாம் பிரார்த்தனை செய்கிறோமோ அத்தனை பிரார்த்தனையும் நமக்கு அள்ளி வழங்கக்கூடியவளாக அங்கே இருக்கிறாள். ஸ்ரீ வித்யோபாசனாசக்தம் ஸ்ரீ வித்யாபீடபூஷணம் ஸ்ரீ வித்யாபினவ வந்தே ஸ்ரீ கிருஷ்ணானந்த சத்குரு. எபிக் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பிற்குரியவர்களே, ஆடி மாதத்திலே அம்பிகையினுடைய பேரருளை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் மனத்தினாலே பல்வேறு ஆலயங்களுக்கு பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய காந்திமதி அம்மனை சிந்திக்க இருக்கின்றோம். காந்திமதி அம்பிகை அள்ளி வழங்கக்கூடிய அருளை பெற்றவள். அவளுடைய பேரழகு சொல்லில் வடிக்க இயலாத பேரழகு. அந்த பராசக்தியினுடைய பேரழகை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் திருநெல்வேலிக்கு செல்லக்கூடிய ஒவ்வொருவரும் அர்த்தஜாமம் என்று சொல்லக்கூடிய அந்த நிறைவு பூஜைக்கு போக வேண்டும். அந்த அர்த்தஜாமத்திலே ஒற்றை விளக்கொளியிலே வெண்பட்டை உடுத்து கொண்டு ஒரே ஒரு மாலையை அணிவித்து கொண்டு அந்த தேவியினுடைய திருமுகத்தை நாம் தரிசனம் செய்தோம் என்று சொன்னால் தேவி நேருக்கு நேராக நீங்களும் நானும் பேசுவது போல பேசுவாள். அவ்வளவு அற்புதமான அழகு வாய்ந்தவள் தேவி. காந்தி என்று சொன்னால் வடமொழியிலே ஒளி என்று பொருள். மதி என்று சொன்னால் முகம் என்று பொருள். ஒளி பொருந்திய முகம் உடையவளாக தேவி இருக்கிறாள். தேவி இயல்பிலேயே மிகப்பெரிய ஒளி பொருந்தியவள். ஆதிசங்கரர் சொல்லுவார், எத்தகைய ஒளி வெள்ளம் என்று கேட்டால் ஆயிரம் கோடி சூரியன் ஒன்றாக உதித்தால் எத்தகைய ஒளி வெள்ளமோ. நம்மளால் ஒரு சூரியனை கண்ணால் பார்க்க முடியாது. ஆயிரம் கோடி சூரியன் என்று சொன்னால் அந்த ஒளி வெள்ளத்தை பார்ப்பதற்கான சக்தி நமக்கு இல்லை. உத்யத்பானு சகசிர கோடி சதிர்சாம் என்று சொல்லுகிறார். ஆயிரம் கோடி சூரியன் ஒன்றாக ஒளி ஒளி வெள்ளத்திலே இருக்கிறது என்று சொன்னால் அது காந்திமதியினுடைய பேரழகு.
படிக்காசு புலவர் என்று ஒரு புலவர் இருந்தார் திருநெல்வேலியிலே. அவர் அம்பிகையை பார்த்து பாடுகிறார், நீ எனக்காக அருள் செய்யக்கூடாதா? எப்பொழுது நீ அருள் செய்ய வேண்டும் என்று நான் கேட்கிறேன் என்று சொன்னால், நீயும் அங்கே வெய்முத்தர் என்று சொல்லக்கூடிய திருநெல்வேலியிலே அருள்பாலிக்கக்கூடிய இறைவன் இருக்கிறாரே, அவருமாக தனித்து அந்த பள்ளி அறையிலே அமர்ந்திருப்பீர்களே, அப்பொழுது இவன் நம்முடைய பக்தன், இவன் இதனை நாடி வந்திருக்கிறான், இவனுக்கு நாம் இந்த அருளை செய்யலாம் என்று சொல்லக்கூடாதா? அப்படி சொன்னால் உன்னுடைய வாயிலே இருக்கக்கூடிய முத்து போன்ற பற்கள் இருக்கிறதே, அது சிந்தி போய்விடுமாம்மா. தயவு செய்து எங்களுக்காக நீ இறைவனிடத்திலே எடுத்துச் சொல். ஆய்முத்து பந்தரின் மெல்லனை மீது உன் அருகிருந்து நீ முத்தம் தாயென்று அவரோடு கொஞ்சும் வேளையில் வேய்முத்தரோடு என் குறைகளை எல்லாம் மெல்ல மெல்ல சொன்னால் வாய்முத்தம் சிந்தி விடுமோ நெல்வேலி வடிவன்னையே என்று பாடுகிறார். அத்தகைய மிகச்சிறப்பு மிக்க அந்த காந்திமதியினுடைய அருள் இருக்கிறதே, அது எல்லோரும் அள்ளி பரகக்கூடிய அருளாக இருக்கும். திருநெல்வேலி என்று சொன்னாலே நமக்கு மிகப்பெரிய செய்தி நெல்லையப்பர் ஆலயம். அந்த நெல்லையப்பருடைய ஆலயம் இருக்கிறதே, நெல்லுக்கு வேலி போட்ட ஆலயம். நெல்லை காய வைத்துவிட்டு எம்பெருமானுடைய அருளுக்காக அவருடைய நிவேதனத்துக்காக வைத்து விட்டு போனார்கள். மழை பொழிந்தது. அந்த மழை பெய்யக்கூடிய அந்த தருணத்திலே நெல் காய வைத்த பகுதி மட்டும் மழை நீராலே நனையாமல் இருந்தது என்ற வரலாறு இருக்கிறதே, அதுதான் நமக்கு திருநெல்வேலி என்ற பெயரை பெற்று தந்தது. தாமிரபரணி ஆறு ஓடக்கூடிய அருமையான அந்த திருத்தலத்திலே ஒரு முறை அந்த ஆட்சி இருக்கிறதே, அது மாற்று சமயத்திடத்திலே இருந்தது. அந்த சமயத்திலே மழையே பெய்யாமல் இருந்தது. மழையே பெய்யாமல் எல்லோரும் தவித்து கொண்டிருந்தார்கள். அங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் சென்று மன்னனிடத்திலே முறையிட்டார்கள், இப்படி இருக்கக்கூடாது, மழை பெய்யவே இல்லை, தாமிரபரணி வறண்டு போய் கிடக்கிறது, எல்லோரும் நாம் இறைவனை பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இறைவனை பிரார்த்தனை செய்ய வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். ஆயிரம் பேர் ஒன்று கூடி நாற்பத்தி எட்டு நாட்கள் நாம் எம்பெருமானுடைய திருநாமத்தை ஜபித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி ஜபித்தால் நாம் நிச்சயமாக மழை பெய்யக்கூடிய வாய்ப்பை பெறலாம் என்று சொன்னார்கள். மன்னவன் மாற்று சமயத்தானாக இருந்தாலும் மழை வேண்டும் என்பதனாலே செய்யலாம் என்று சொன்னான். ஆனால் ஒரு மிகப்பெரிய குறிப்பை வைத்தான். என்ன என்று கேட்டால், மழை நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளே நீங்கள் ஜபத்துக்கு செய்த ஜெயவ ஜபத்திற்கு வரவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக உங்கள் எல்லோருடைய கண்களையும் பிடுங்கி விடுவேன் என்று ஒரு கட்டளை இட்டு விட்டான். இவர்கள் அந்த மன்னனுக்கு பயந்து இறைவனிடத்திலே போய் மிக பரிதாபமாக கேட்கிறார்கள். தினசரி பிரார்த்தனை செய்கிறார்கள். ஆயிரம் பேர் ஒன்று கூடி மழைக்காக பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த சமயத்திலே காந்திமதி அம்மனுடைய பேரருளை பெற்ற ஒரு புலவராக முகுந்தன் என்பவர் இருக்கிறார். அவர் அந்த ஆலயத்திற்கு வருகிறார்.
இவரை பார்த்து மற்றவர்களெல்லாம் பொறாமைப்பட்டாலும் கூட அவர் அம்பிகை இடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பக்தி உடையவராக இருக்கிறார் என்பதனாலே அவர்களெல்லாம் என்ன செய்தார்கள், அந்த முகுந்தன் என்பவரிடத்திலே போய், நாங்கள் ஜபம் செய்து கொண்டே இருக்கிறோம், முப்பது நாட்களுக்கு மேலாகிவிட்டது, மழை வரவில்லை என்று சொன்னால் இந்த மன்னன் ஆயிரம் பேருடைய கண்களையும் எடுத்து விடுவான், எங்களுக்காக நீங்கள் தேவியிடத்திலே சென்று பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அவரும் அந்த ஆலயத்தினுடைய சன்னிதானத்திற்கு வந்தார். அன்னை காந்திமதியின் முன்பாக நின்று மனமுருக பாடினார். தேவி, இந்த மக்களெல்லாம் மழை இல்லாமல் இருக்கிறார்கள், கருணை வெள்ளம் கொண்டு நீ இந்த மழை வெள்ளத்தை தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தார். அவர் செய்த பிரார்த்தனைக்கின் பலனாக அன்றைக்கு இரவே மழை பொழிந்து வெள்ளக்காடாக போய்கொண்டிருக்கிறது. தாமிரபரணியிலே வெள்ளம் கடுமையாக போய்கொண்டே இருக்கிறது. இப்போவும் அங்கே பார்க்கிறோமே, அங்கே இருக்கக்கூடிய மிகச்சிறந்த அந்த ஆலயமாக கல்லிலே செதுக்கப்பட்டிருக்கக்கூடிய முருகன் கோவில், அந்த ஆலயத்தை எல்லாம் தாண்டி அந்த வெள்ளமானது சென்று கொண்டே இருக்கிறது. அங்கே கல்லினாலே ஒரு சங்கு செய்து வைத்திருக்கிறார்கள். இந்த வெள்ளம் ஓடக்கூடிய தன்மையிலே அந்த கல்லினாலே செய்த சங்கிலே இருந்து ஒலி வருகிறது. காரணம், அந்த பகுதியில் இருக்கிற மக்களெல்லாம் வெள்ளத்தினுடைய தன்மை தெரிந்து கரை ஓரமாக இருக்கக்கூடியவர்கள் போக வேண்டும் என்று அத்தகைய தொழில்நுட்பத்தை அங்கே செய்து வைத்திருக்கிறார்கள். அத்தகைய சிறப்பு வாய்ந்த தாமிரபரணியிலே வெள்ளம் ஓடிக்கொண்டே இருக்கிறது, மழை பெய்து கொண்டே இருக்கிறது. மன்னன் வந்து இந்த மழையை நிறுத்தச் சொல்லுங்கள் என்று கேட்கிறான். மீண்டும் இவர்கள் அந்த கவிஞர் முகுந்தனிடத்தில் போகிறார்கள். அம்பிகையை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள், மழை போதும் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி மழை போதும் என்று இவர்கள் பிரார்த்தனை செய்ய சொன்ன உடனே அவன் தேவியிடத்திலே சென்று அந்த கவிஞன் மீண்டும் பாடுகிறான். தேவி பராசக்தி, அந்த மழை போதும் என்று எல்லோருமாக நினைக்கிறார்கள். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து என்று ஆண்டாள் பாடியது போல இந்த மழை தீங்கு செய்யாமல் இருக்க வேண்டும். மழை எங்களுக்கு வேண்டும், ஆனால் அது தீங்கு இல்லாத மழையாக இருக்க வேண்டும். ஆகையினாலே இந்த மழையை தயவுசெய்து நிறுத்துங்கள் என்று பிரார்த்தனை செய்த உடனே அந்த மழை நிற்கிறது. எல்லோருமாக இந்த முகுந்தன் என்ற கவிஞனுடைய பெருமையை உலகுக்கு சொல்லுகிறார்கள். ஆனால் அவனோ சொன்னான், இது எல்லாம் அம்பாளாலே நடந்தது, அம்பிகையினாலே நடந்தது. காந்திமதி என்று அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறாளே திருநெல்வேலியிலே, அவளுடைய பேரருளினாலே நடந்தது என்று உலகத்திற்கு உரக்கச் சொல்லுகிறான். என்ன காரணம்? தேவி நினைத்தாள் என்று சொன்னால் நாம் என்ன வரம் கேட்கிறோமோ, என்ன நாம் பிரார்த்தனை செய்கிறோமோ அத்தனை பிரார்த்தனையும் நமக்கு அள்ளி வழங்கக்கூடியவளாக அங்கே இருக்கிறாள். ஆகையினாலே திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய காந்திமதியை நாம் சென்று பிரார்த்தனை செய்ய வேண்டிய தருணம் இருக்கிறதே, அந்த தருணம் அர்த்தஜாமத்திலே அவள் அருள்பாலிக்கக்கூடிய மிக அருமையான நேரம். அவளுடைய சன்னிதானத்திலே போய் நின்று, அம்மா, உன்னுடைய பேரருளை எங்களுக்கு மட்டுமல்ல இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நீ வழங்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நாங்கள் சாதாரணமானவர்கள், நாங்கள் திரும்ப திரும்ப பிழைகளை செய்து கொண்டே இருக்கிறோம்.
பிழைகளை செய்துவிட்டு உன்னிடத்திலே வருகிறோம். அந்த பிழைகளை செய்கிற பொழுது எங்களுடைய மனத்திலே நாம் பிழை செய்கிறோம் என்ற சிந்தனை வரவில்லை. பிழைகளை செய்வதும் பின்னர்கை பிசைவதும் பேதையன் செயலல்லவா, அழைத்தாலும் மறந்தாலும் ஓடியே வந்து என்னை காப்பதும் கடனல்லவா, மழைக்கருணை வெள்ளத்தால் மாதாவும் மனதுமே மன்னிப்பது இயல்பல்லவா, மறவாது சொல்லுவேன் மறந்தாலும் என்னையே காப்பதும் கடனல்லவா, குழந்தையை தாயோடி கொஞ்சியே அணைப்பது குவலயம் அறிந்ததல்லவா, கொற்றவள் நீ எனினும் பிள்ளையை காத்திடல் கோலகலச் செயலல்லவா, விழைந்தேன் உன்னருள் வேறேது வேண்டுவேன் விரைந்தேனி அருள் புரிவாய் என்று அவர்கள் கேட்கிறார்கள். அப்படி அந்த மழைக்கருணை வெள்ளம் எப்படி மழையை பெய்வித்ததோ அதுபோல நாங்கள் எங்களுக்கு என்ன என்ன தேவை இருக்கிறது என்று ஒவ்வொரு நாளும் உன்னிடத்திலே வந்து நாம் கேட்கிறோம். நாங்கள் கேட்கிற பொழுதெல்லாம் உன்னுடைய அருள் மழையினாலே எங்களுக்கு தேவையானதை ஒரு தாயார் எப்படி தருவாளோ அப்படியாக உணர்ந்து தரக்கூடிய பராசக்தியாக காந்திமதியாக நீ திருநெல்வேலியிலே அரசாட்சி செய்கிறாயே. அந்த நெல்லைச்சீமை முழுவதுமாக உன்னுடைய அருளாலே நிரம்பி இருக்கிறது என்று எல்லோரும் சென்று அங்கே பிரார்த்தனை செய்கிறார்கள். தேரிலே தேவி ஏறி அமர்ந்தால் அந்த அழகுக்கு அந்த ஊரை கட்டுப்பட்டு நிற்கிறது என்று சொல்வார்கள். அப்படி திருநெல்வேலியிலே தேரும் திருவிழாவுமாக அம்பிகையினுடைய பேரருளை எல்லோருமாக பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த ஆலயத்திற்குள்ளே ஒரு முறை சென்று நாம் நடந்து வந்தாலே போதும், அவ்வளவு தூரம் அத்தனை மிகப்பெரிய ஆலயமாக அந்த ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்திலே நெல்லையப்பருடைய புகழ் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அம்பிகை காந்திமதியினுடைய பேரருள் எல்லாவற்றுக்கும் தாயாக இருக்கக்கூடிய அவருடைய அருளாக திகழ்கிறது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த காந்திமதியை நாம் சென்று இந்த ஆடி மாதத்திலே வழிபாடு செய்வோம். அம்பிகை நமக்குமாக நம்முடைய இல்ல இல்லத்திற்குமாக எல்லா நலன்களையும் அள்ளி வழங்குவாள். இந்த அம்பிகையினுடைய பராசக்தி காந்திமதியினுடைய புகழ் உலகெல்லாம் பரவட்டும். நன்றி, வணக்கம்.